அந்த ஓசி சேலண்டா விட மாட்டியே நீ.
ஏ ஓ இதை மூடிடு வாக்காரி நீ முதல்ல.
மூடிட்டு தான் இருக்கேன், திறந்தா இருக்கேன்.
ஆ மண்டையை பாரு முதல்ல. என்ன யார் ராமதாஸ்? ஆ
வா போவான்.
எங்கே போவான்? ஆளை பத்திய. ஏ ராமதாஸ் உட்காருங்க. ஏய் உட்காருறா. ஏய் உட்காரு, எனக்கு ஒரு மாதிரியா உட்காரு. உனக்கு இங்கேருந்து அடிச்சு விடியா, அங்கேருந்து எட்டரை தூரத்தை அடிச்சு விடு. ஆ எதை மறைக்க ஆளை குழுவுனடாப்பா. ஏன் இந்த பையன் இப்படி உட்காந்துருக்காப்ல? என்னவா தலைவிதின்னு உட்காந்துருக்காப்லையா? எழுப்புங்க ஆளை முதல்ல. ம் ஐயப்பா, நீங்களும் எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதானே. ஏன் பாவத்து யாருமே இல்லை. ஆ போய் இருந்துட்டு சீக்கிரம் வாயா முதல்ல. எனக்கு ஆள் இல்லைன்னா ஒரு மாதிரியா இருக்கும். என்னடா எல்லாரும் இப்படி ஓடிட்டு. ஏ மதனே, மதனே, ஏ மதனே, பாரு இப்போ எனக்கு ஒன்றுக்கு வருது, நான் எங்கே போய் இருக்கிறேன்னு தெரியல. ராமதாஸை மரியாதையாக வர சொல்லுங்க. ஆமாம், இதே ஒரு பொழப்பியா எப்போ பார்த்தாலும். இந்த பையனை எழுப்பி விடுங்க. இந்த பையனை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஏலே அட ராமா ராமா, எங்க சாணாவை காணா போயிட்டாப்லையா வீட்டுக்கு? இருக்காரா அவர்? நானும் ஒரு காலத்தில் அப்படி இருந்தோம். அந்த ஆள் மாலை போட்டதுலேருந்து என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறார். பொண்டாட்டிக்கு பயந்த ஆளாக இருப்பார் போல. ஆமாம். ராமதாஸ், ராமதாஸ், மாதா ராமதாஸ் மாமா வாங்க. சாணா வாங்க, உட்காருங்க. ரெண்டு பேரும் உரையாடுவோம். ரொம்ப நாளாச்சு. நானும் சாணா இப்போ எப்படி பேசுவோம் பாருங்க. உட்காருங்க சாணா, உட்காருங்க. எப்போ கோயிலுக்கு போகிற? நக்கி இல்லை, போகிற அன்னைக்கு தானே.
ஆ ஆமாம்
அடேங்கப்பா, பெட்டியெல்லாம் அமுக்குறீங்களே.
ஆமாம்.
குட்டியை மட்டும் தானே அமுக்குவீங்க, பெட்டி எப்படி அமுக்குறீங்க?
கொஞ்ச நாளாக பெட்டியை தான் அமுக்குறேன், குட்டி கிடைக்கல.
குட்டி கிடைக்க மலைக்கு போயிட்டு வாங்க, அப்புறம் அமுக்கலாம். ஆமாம். எப்போ பயணம்?
ஆ சாப்பிட்டேன் காலையிலேயே.
பயணம் எப்போ? யோ நீ என்ன செவிடாயா? பயணம் எப்போங்கிறேன், சாப்பிட்டியா? எப்பயா கோயிலுக்கு பயணம்?
சம்சாரமா? சம்சாரம் தூங்கிருச்சு.
ராமா இப்படியா? முருகவழி அக்காவை கேட்கல, கோயிலுக்கு பயணம் எப்போன்னு கேட்டேன்.
மண்டல பூஜைக்கு.
மண்டல பூஜைக்கு. சரி சரி, போயிட்டு வந்துட்டு
ஆ நீனும் மாலை போட வேண்டியதானே, ரெண்டு பேரும் போயிருக்கலாம்.
என்ன கூந்தலுக்கு நான் போடுறோம்னு கேட்குறேன். எப்போ போடுறோம்னு எனக்கு தெரியும்.
சரி,
ஆமாம், போயிட்டு வந்துட்டு என்ன வேலை பார்ப்பிய?
போயிட்டு வந்துட்டு ஒன்று சாமி சரணா, ஒன்றையும் வேலை பார்க்க மாட்டேன்.
ஆ சாமி சரணம், சாமி சரணம். ஆமாம், இங்கே பாருங்க திரியிறத, சும்மா இருக்கிறால நோன்றதை பாரு.
ஆ ஏப்பா நீ ஏன் டீ கடையை வச்சுக்கிட்டு இருக்க? நீனும் புறப்படு.
மொத்தமாக கிளம்புங்கிறேன்.
சரி.
ஆமாம் சானா, என்னன்னே தெரியல.
என்னங்க? ஆ
அடிக்கடி என் கனவுல இப்போ நீங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
சாமியாக வருவேன்.
சாமியா இல்லை, சாமியாக வந்தாலும் சரி, இல்லை ஆசாமியாக வந்தாலும் சரி,
ஆ ராமதாஸுக்கு பழைய துணி பருவமாக போச்சு.
அது உண்மைதான். ஆளை பார்க்கையிலே தெரியும். ஆமாம், அப்படியே உனக்கு மட்டும் அப்படியே வாழ்ந்து கிழிக்குது.
ஆ
எங்கிட்டு கிடக்குன்னே தெரியல, தடவிக்கிட்டே திரியிற.
எங்க?
ஆமாம் சானா, அப்புறம் இன்னைக்கு எந்த ஊரு?
என்னங்க? இன்னைக்கா?
ம்,
இன்னைக்கு கும்பத்தில் தண்ணி ஊற்றுறது.
கும்பத்தில் எந்த கும்பத்தில் தண்ணி ஊற்ற போறீங்க?
அங்கே சாமியில்.
அந்த கோயிலில் தண்ணி ஊற்றுறீங்க, இங்கே கும்பம் சும்மா தான் இருக்குது, எப்போ தண்ணி ஊற்றுவீங்க?
ஆமாம், நான் ஊற்ற சொல்கிறேன், ஜெயராசை ஊற்ற சொல்கிறேன்.
இல்லைங்க சானா, எனக்கு ஏற்ற ஆளும் நீங்கள் தான் சானா.
ஆ சரி விடுங்க, மலைக்கு போயிட்டு வந்துக்கிறேன். நீலிமலையிலே நின்றுக்கிருவேன், பார்த்து சொல்லுங்கள்.
சாமி சரணா, சாமி சரணா.
ஆ
இங்கே வச்சு போட்டிருக்க சோடி சரியில்லாத சோடியா இருக்கானே எனக்கு.
ஆறு தங்கராசா, அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
அதானே.
ஆ அருமையான காம்பினேஷன்.
எப்படி காம்பினேஷன்லாம் இருக்கா ரெண்டு பேர்த்துக்கும்? பொருத்தம் எப்படி?
ஆஹா,
ஊடால ஊடால நீங்கள் பாயிறீங்களே,
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு 9 பொருத்தம்.
என்ன பார்த்தா ஏன் மாலையை போட்டுக்கிட்டு அபிஷ்டு அபச்சாரமாக பேசுறீங்க?
9 பொருத்தம் இருக்கு. இல்லை
உங்களுக்கு ஊமை குத்தா குத்துனா என்னன்னு கேட்குறேன்.
பரவாயில்ல,
ஏன் ராமதாஸ்?
நான் இருக்கையில் இருக்க ராமதாஸ்
இல்லை, எனக்கு அவரும் வரணும்.
இந்த குளிரில் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆளை பார்க்கவே தெரியுது.
ஆமாம்,
பின்னால் ஒன்று வெள்ளையும் ஜெல்லையுமா வந்து நிற்கிது, அது எதுக்கு வந்திருக்குன்னு தெரியலைங்க.
அது ஆள் பார்க்க.
மாலை போட்டிருக்காப்புல போல பாவத்தை. அப்படிலாம் பேசக்கூடாது சாமி.
சாமி சரணம். ம் ஆ
எனக்கு ஒரே ஒரு புருஷன்.
ஏன் மற்ற புருஷெல்லாம் கொண்டுட்டியா?
நோ, ஒரு புருஷங்கிற மற்ற எனக்கு ஒரே ஒரு புருஷன்.
ஆ அந்த புருஷன், ஆ
ஏ சொல்றா முதல்ல வெக்கம் கட்டவனு.
அந்த புருஷன் பேர் சண்முகராஜா.
ஆமாம், ஏ நீ மாலையை போட்டுக்கிட்டு அதானே.
ஆ சாரி ப்ரோ.
என் புருஷனுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, ரெண்டு பேரும் அப்படி இருந்தா உள்ள ஊடால ஒரு வாக்கியா பாஞ்ச மாதிரி பாஞ்சிருச்சு.
ஆ சரி.
இப்போ என்னன்னு தெரியல, சண்டால பையன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறேன்.
ஆ ஆ கொஞ்ச நாளைக்கு கண்டுக்கிறாத, இப்போத்தான் கிளாமராக இருக்க. ஆமாம், குருத்து பூச்சி விழுந்து போயிடும்.
ஏன் அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது.
சரி.
உங்களை நினச்சி நினச்சி ஓடா தேயிரு.
யார?
அந்த புருஷன் இல்லைன்னா என்ன, இந்த புருஷன் நீங்கள் இருக்கிறீங்கல்ல.
ஆ ஆமாம், வானக்காட்டு வயலை விற்றுட்டு போக.
ம், உங்கள் கட்டியிருக்க வீடு என் பேரில் தானே சாணா எழுதி வைப்பீங்க.
விளக்கமாக தடி வாங்க போகிறேன் முருகவள்ளிட்ட.
என்ன அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது.
சரி.
அந்த ஒத்த ரூமுக்கு நான் ஆக மாட்டேனா சானா?
ஆமாம், வெளியில் ஒரு பாத்ரூம் கட்டாமல் கிடக்கு.
கூட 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 நானும் முருகவழிக்காவோட ஊடால ஊடால பாஞ்சுக்கிறோம்.
ஆ அந்த பிள்ளையார் குளத்தில் உப்பு கறி குழம்பு எப்படி இருந்துச்சு?
ஆட்டி ஆட்டி ஆளை கூட்டு போய் தோசை சுட்டு கொடுத்ததுல அந்த அக்கா தோசையை வெறுத்துருச்சு மனுஷி.
நீனாவது 2 தோசை அடை நிப்பாட்டினேன். இந்த ராஜா மோமோன்னு ஒருத்தன் வந்தேன், என் வீட்டு மாவையே காலி பண்ணிட்டேன்.
இதுக்குதான் நான் என்ன சொல்றேன்னு ஒழுக்கமா நடந்துக்கணும்னு.
என்ன? சரி சரி, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
ஒழுக்கம் உயிரினும் ஊம்பப்படும் இருக்காங்க.
திருவள்ளுவரை கொண்டதே நீதான்.
ஏன் எதுக்கு ஓம்பப்படும்?
அது என்ன ஒவ்வொன்றா போடுற?
அன்னைக்கு நாடகம் இல்லையா?
ஆ, நாலாம் பாகம்.
நாடகம் இல்லையா அன்னைக்கு? மாலை போட்டிருக்கீங்க, நாலாம் பாகம் நடத்துறீங்க.
மாலை ஓட்டு நாலாம் பாகம் போகக்கூடாதா?
அப்படிலாம் போகக்கூடாது, தவறு.
வாங்க தம்பி, நீங்கள் தான் ஆள்றவுண்டா, உட்காருங்க.
எங்கள் வீட்டுக்கார் வர்றாரு. வாங்க மாமா. என்ன பழைய துணி பருவம் அப்படி ஆட்டி ஆட்டிக்கிட்டு வரி என்னவா சாண சொல்றாப்லையே.
ஒன்றுக்கு இருந்தால் கால் வெளியே போகுது.
வேணு
சொல்லுக்கா சொல்லுக்கா, அவன் வரலாறு சொல்லுக்கா கேட்போம்.
மதன், என்னன்னே தெரியலடா.
சரி,
என் கனவுல அடிக்கடி நீ தாண்டா வந்துகிட்டு இருக்க.
இந்த மாதிரி தள்ள
யாரு திருக்கண்டாளி மாலை, நான் தம்பி வேணும் உனக்கு.
காரியா போய் இங்க அங்கிட்டு இப்படி இடுப்ப பொம்பளை புள்ள பத்த மாதிரி தெரியவ. உக்காரியா முதல்ல. வாழை உன்னை போட்டு ஏறுது முதல்ல.
அந்த டீ கடைக்கார போய் கட்டிப்பிடி.
ஏய் மதன், அக்காவை பத்தி என்ன நினைக்கிற?
சொல்லுக்கா, என்ன நினைக்கிறேன்? என்ன நீ திருந்தலையா?
ஏ ராசி எப்படிடா?
உன் ராசி விருச்சக ராசி.
ஏய் அக்கா விரிச்சேன்னா எப்படி விரிப்பேன்னு உனக்கு தெரியாதாடா? சொல்லு. அக்காவுக்கு I love you சொல்ல சொல்லு மாமாவை.
அது அரசு மச்சான பாரு, ஆளே தெரியாத உக்கா.
நீ சொல்றே கணவர்லாம் உன்னை வெறுக்கிறாங்கன்னு, சுரட்டத்தனம் பண்ணாம இருந்தா எந்த கணவனும் வெறுக்க மாட்டேன்.
எந்த சொரட்டை உன்னை போட்டு ஏறுற சொரட்டை பண்ணுறாங்க? அடா பண்ணுறவங்கலாம் சும்மா விட்டு விட்டு நான் சும்மா இருக்கிற சொரட்டை பண்ணுறேன்.
ஆனா இன்னைக்கு சேலை போத்திருக்கீங்களா?
இதை வச்சிருக்கு பாரு முதல்ல.
துவைக்கவே மாட்டா.
வர்ற வீடியோல வரும் பாருங்க, எல்லா வீடியோ.
ஏய் இதுக்கு என்ன இதனால சேலை கட்ட முட்டை குண்டி வர சொல்ற?
35 நாளைக்கு 35 நாளைக்கு இதே உறுத்தி அந்த சேலையை பாரு, துவைக்கவே மாட்டாள.
ம் ம் ஏய் ராமதாஸ் வரவாடா.
அதுலயே போய் குத்திருக்கே ஊக்காது.
அதில் அவன் வாயில குத்தி இருக்காங்க. ஏயா சாணா அந்த ஆளை எங்கேருந்தையா கூட்டு வந்த முதல்ல? போயிட்டு வரவா ராமதாஸ்?
போயிட்டு வராத போ.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏன் I love you, I love you எப்படி சொல்ல?
I love you சொல்லு. சொல்கிறோம் I love you.
மாலையை போட்டுக்கிட்டு போக மாட்டேங்கிறான் என்ன?
எருமுடி கட்டணும், தேங்காயில் நெய் ஊற்றணுவா.
நெய் இல்லை, எதில் ஊற்ற சொல்கிற? போயா பொத்திக்கிட்டு முதல்ல.
உனக்கு தான் ஒண்ணுக்கே வராதடா, நெய் எப்படா ஊத்துவ?
டாட்டா சொல்லுங்க. I love you.
I love you.
ஏழை.
ம். ம்.